ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நம்ம இன்றைக்கி Rani adupangaraiயில் என்ன பார்க்க போகிறோன்னா, பச்சை வாழைக்காயை வச்சு சிப்ஸ் தான் பார்க்க போகிறோம். Raw banana chips எப்படி பார்க்குறதுன்னு வீடியோவில் போய் பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே. அதுக்கு நான் பச்சை வாழைக்காய் மூணு எடுத்துருக்கேங்க. நீங்கள் நாலு அஞ்சு கூட எடுத்துக்கலாம். என்கிட்ட மூணு பீஸ் இருக்குது, நான் மூணு பீசஸ் எடுத்திருக்கேன். இதை வந்து முன்னாடியும் பின்னாடியும் கட் பண்ணி எடுத்துக்கலாம் கத்தியால். ஆனால் கத்தியால் உரிக்காதீங்க, இந்த மாதிரி பீலர் வச்சு தோலை உரிச்சிக்கோங்க. அப்போ தான் ஷேப்பாக கிடைக்கும் நமக்கு, ரவுண்ட் ஷேப்பில். இல்லைன்னா கட்டு கட்டாக கிடைக்கும். இந்த மாதிரி பீலர் வச்சு எல்லாத்தையும் க்ளீன் பண்ணி எடுத்துக்கோங்க. நான் மூணு பீஸையும் க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இதை வந்து ஒரு பாத்திரத்தில் தண்ணி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி சிப்ஸ் கட்டை எடுத்துக்கோங்க. உங்கள்கிட்ட பிளாஸ்டிக் இருந்தாலும் சரி அட்ஜஸ்ட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ நான் கட் பண்ணதுக்கப்புறம் உங்களுக்கு எந்த சைஸுன்னு நான் காமிக்கிறேன். இப்படி பாத்திரத்து மேலே வச்சுக்கலாம். இப்படி வாழைக்காயை எடுத்து சீவிக்கிறேன். நீங்கள் ஒரு பிளேட்டில் கூட சீவிட்டு அப்புறம் தண்ணியில் கூட போட்டுக்கலாம். டைரெக்டாக எண்ணெயிலையும் சீவி விட்டுக்கலாம். எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கிறவங்க. பிகினர்ஸு போட கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். பாருங்கள், இந்த மாதிரி உடையணும். அந்த அளவுக்கு சைஸு நம்ம கட் பண்ணி எடுத்துக்கணும். பாருங்கள், நான் இன்னொரு தடவை காமிக்கிறேன். இந்த இந்த மட்டத்துக்கு நம்ம கட் சீவி எடுத்துக்கிறோம். நான் இன்னொரு டிப்ஸ் சொல்கிறேன். இந்த மாதிரி தேய்க்க தேய்க்க கிராஸ் ஆகி வந்துடும். இப்படி கிராஸ் ஆகாமல் இருக்கிறதுக்கு நம்ம தேய்க்க தேய்க்க கையை வச்சு லைட்டாக ரெண்டு ரெண்டு தேய்க்கும் போது சுற்றிக்கணும். சுற்றி சுற்றி நம்ம தேய்ச்சி எடுத்துக்கணும். அப்போ லெவலாக ஒரே ஈக்குவலாக வரும். இந்த மாதிரி ஒரு ரெண்டு மூணு தடவை சீவுனதுக்கப்புறம் சுற்றி சுற்றி தேய்ச்சிக்கணும். அப்போ தான் ஈக்குவலாக வரும். நான் எல்லா வாழைக்காயும் நான் சீவி எடுத்துக்கிட்டேன். பாருங்கள், இந்த அளவுக்கு தண்ணியில் சீவி எடுத்தாச்சு. பாருங்கள், இந்த சைஸ் இருக்கணும். உடஞ்சா இப்படி உடையணும். இந்த மாதிரி சைஸ் இருந்தால் தான் கிறிஸ்பியாக நமக்கு கிடைக்கும். இப்போது ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். தேவையான அளவுக்கு உப்பு, ரெண்டையும் நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போவே நம்ம உப்பு மஞ்சள் போட்டோம்னா அதில் கொஞ்சம் கலர்ஃபுல்லாக நமக்கு தெரியும். அதனால தான் நான் இப்போவே அதில் ஒரு பத்து நிமிஷம் அளவுக்கு ஊற வச்சு எடுத்துக்கிறேன். இந்த மாதிரி நல்லா கலந்து ஒரு பத்து நிமிஷம் அப்படியே விட்டுருங்க. பாருங்கள், பத்து நிமிஷத்துக்கு அப்புறம் நம்ம இதை எடுத்து பார்த்தா லைட்டாக மஞ்சள் கலர் ஒட்டியிருக்கா. இப்போ இதை வந்து ஒரு ஸ்ட்ரெயினர் வச்சு நம்ம ஸ்ட்ரெயின் பண்ணிக்கலாம்.
பத்து நிமிஷம் அப்படியே ஸ்ட்ரெயின் பண்ணி வச்சுருங்க. தண்ணியெல்லாம் இருத்துரும். அதுக்கப்புறம் ரெண்டு தட்டு தட்டி நம்ம ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இப்போ ஒரு வாணலியில் ஒரு அரை லிட்டர் அளவுக்கு நான் த எண்ணெய் ஊற்றிக்கிறேன். எண்ணெய் நல்லா காஞ்சதும் நம்ம சிப்ஸை ஒன்று ஒன்றா இந்த மாதிரி கையில் உதுத்து போட்டுக்கலாம். எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கவங்க கட்டையை டைரெக்டாக எண்ணெயிலே சீவி விடுவாங்க சிப்ஸை. பிகினர்ஸு இந்த மாதிரி உதுத்து ஒன்று ஒன்றா போட்டுக்கோங்க. எண்ணெய்க்கு தகுந்த போல் நீங்கள் சிப்ஸை போட்டுக்கோங்க. ரெண்டு மூணு வேடு நம்ம பொரித்து எடுத்துக்கலாம். கொஞ்சம் வேகிறதுக்கு இடம் விடுற மாதிரி போட்டுக்கோங்க, இல்லைன்னா ஒட்டிக்கும் ஒன்றோட ஒன்று. இந்த மாதிரி போட்ட உடனே பாருங்கள் எந்த அளவுக்கு பபுள்ஸோடு கொதிக்குது. நல்லா வெந்ததுக்கப்புறம் பபுள்ஸ் அடங்கிரும். அப்போ நம்ம வந்து சலசலப்புன்னு சவுண்டு வரும். அப்போ நம்ம வந்து இதை எடுத்துடலாம் வெளியே. ஒரு டைமு இந்த மாதிரி திருப்பி போட்டுருங்க. முக்கால் பதம் வெந்துருச்சு. கரெக்டாக ஃபோர் டு ஃபைவ் மினிட்ஸு நமக்கு நல்லா வெந்து வந்தால் தான் நல்லா கிறிஸ்பியாக கிடைக்கும். அதுக்கு முன்னாடி எடுத்துடாதீங்க. நல்லா பபுள்ஸ் அடங்கினவுடனே நம்ம அதை வந்து ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துக்கலாம். சீவும் போது கூட ஒரே மாதிரி சீவுங்க, இல்லைன்னா சின்ன சின்ன பீஸோ மெலிசாக இருந்தாலும் அது வந்து கருகிரும். கொஞ்சம் சைஸ் பெருசாக இருக்கிறது அப்படியே பச்சையாகவே இருக்கும். அதனால் ஒரே லெவலாக சீவி எடுத்துக்கோங்க. பாருங்கள், எண்ணெய் சலசலப்பெல்லாம் அடங்கிருச்சு. இப்போ இதை நம்ம ஃபில்ட்ரு பண்ணி வெளியே எடுத்துடலாம். அதே போல் எல்லா சிப்ஸையும் நம்ம போட்டு பொரித்து எடுத்து வச்சுக்கலாம். நம்ம அதில் வடித்து எடுக்கும் போதே நல்லா சவுண்டோடு இருக்கும். இந்த மாதிரி எல்லா சிப்ஸையும் போட்டு நம்ம ஒரு பாத்திரத்தில் எடுத்துக்கிறோம். இந்த அளவுக்கு மூணு வாழைக்காய்க்கு எனக்கு சிப்ஸ் கிடச்சிருக்கு. ஒரு பாத்திரத்தில் ஒரு அரை டீஸ்பூன் மிளகுத்தூள், ஒரு ஒரு பிஞ்சு உப்பு போட்டுக்கோங்க. ஏற்கனவே உப்பில் ஊற வச்சுருக்கோம். அரை டீஸ்பூன் மிளகாய்த்தூள், சாட் மசாலா ஒரு அரை டீஸ்பூன் போட்டுக்கோங்க. இதில் நம்ம பொரித்து வச்ச சிப்ஸை போட்டு நல்லா கலந்து விட்டுருவோம். எந்த அளவுக்கு கிறிஸ்பியாக வந்திருக்கு பாருங்கள். இந்த மாதிரி மழை காலத்தில் பசங்களுக்கு செஞ்சு கொடுத்தா ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த ரெசிபி உங்களுக்கும் பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் Rani adupangaraiக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.